என்ன சாமி கையில ஆமா, ஆ சும்மா வாடியா வாடிவா புடிச்சிட்டு
அங்கதான் போக மாட்டேங்குது. ஏன்னா நம்ம அதிகமா பேசி அனுப்பிட்டோம். என்ன பண்ணுவாரோ பார்ப்போம். அந்த மச்சான் மச்சான் தான் விடாத மலை ஏற முடியாது. அதனால அப்படியே போய் பார்க்கலாம்.
பெரிய ஆள் பெரிய ஆள் தான், சின்ன ஆள் சின்ன ஆள் தான்.
ஆ சரி சரி.
ஏங்க இவர் வந்துக்கிறாருங்க.
எவரு வந்துக்கிறாங்க?
யாரா வந்திருப்பது?
உலக ரட்சகனாகக்கூடிய எம்பெருமான் நாராயணன் வந்திருக்கிறார்.
உலக
மச்சான் மச்சான்
உலக ரட்சகனாயிருக்கூடிய எம்பெருமான் நாராயணன் வைகுண்டவாசம் வந்திருக்கிறார்.
என்ன தேடியா
ஆமாங்க, கைலாசியும் திடீர்னு வந்துக்கிறாரு.
குண்டோதிரா? நானோ ஒரு கஞ்சா குடிகாரன்.
ஆமா,
என்னிடத்தில் என்ன இருக்கிறது?
ஒண்ணும் கிடையாது.
திருவோட்டை தவிர சுடுகாட்டை தவிர வேற என்ன இருக்கிறது? அவர் பெரிய பணக்கார தெய்வம், ஏழு மலையில இருக்கிறவர், எல்லா பொன்பொருள் சகல சம்பத்தோடு வாழக்கூடியவர்.
கோட்டேஸ்வரன். ஆமா ஆமா, தங்க வைரத்துல உட்காந்துக்கிறாரு.
அவரு இடத்துல காலை வைக்கிறதுக்கு தகுமா?
சரி, ஏதோ வந்தவங்கள வாங்கி கொடுங்க.
அவரெல்லாம் வரமாட்டாரா? எதனா கனவு கண்டியா?
இல்ல வந்து நிக்கிறாருங்க, ஒத்த கால நிக்கிறாருங்க,
ஒத்த காலில் நிக்க கூடியவன் நான் தான்டா, அந்த ஆளையா நிக்கிறான்?
ரெண்டு காலா இருக்கு. ஐயா மச்சான் சொல்ல இல்ல, நீ அதை வைக்கிறவரா?
ஆ ஏதோ பேசிட்டேன், ஏதோ கோபத்துல பேசிட்டேன். ஆ ஆ சரி, இருந்தாலும் நாம இன்னைக்கு தினத்துல வணங்கி தான் போகணும்.
அப்பேற்பட்ட அடி வைக்க முடியுமா? ஏழு மலையில தங்க மலையில இருக்கிறபடி வர தகுமான்னு கேட்கிறாரு.
ஆமா, இருக்கக்கூடியதுதான். ஆ சரி, நாமளே போய் பார்ப்போம்.
இருந்தாலும் மச்சான்னு சொல்லிட்டு போறார். இருந்தாலும் ஒரு வார்த்தை கூப்பிடுங்க.
ஏய், நான் ஒரு குடிகாரன். என் பொண்டாட்டி எங்க பார்த்தாலும் வேப்ப மரமாக, மாரியம்மனாக, காளியம்மனாக, துர்க்கையம்மனாக சாபம் வாங்கி அவ போறவன்.
வாயாடி ஆ ஆ ஓடி பிடிச்சி ஆ
என் புள்ள சின்ன புள்ள என் பேச்ச கேட்காத மலையில அது இஷ்டத்துக்கு ஒரு பொண்ணை இழுத்துட்டு போயிட்டு கொடக்கூட்டத்துல வள்ளின்ற பொண்ணை சிறை எடுத்துட்டு அவன் உட்காந்துக்கிட்டான்.
உட்காந்து கிடக்குது, உட்காந்துக்கிறான்.
இந்த பெரிய பையன் சப்ப காலு முறங்காத போட்டிருக்கான்.
ஆ அது வீட்டிலே சுற்றி கிடக்குது.
அதான் தகுதி இல்லை.
ஆமா ஆமா,
அவன் பெரிய பணக்காரன், அவங்க வரலாமா? டேய், வர தகுமா?
தகாது.
ஓடிப்போ.
ஏதோ இப்ப நான் அப்படியே பொறுமையா நைட்டு தான் நம்ம கொடுத்து போகணும்.
ஆ எதை எதை சொன்னாலும் நாம ஏற்றுக்க வேண்டியதுதான்.
ஆ, நாம ஏத்துக்க வேண்டியதுதான்.
ஏன்னா நாம வந்துக்கிற நிலவரம் அப்படி.
ஆமா ஆமா, நிலவரம் அப்படி.
அது குடுக்குற குடுக்குற இங்கே போயிட்டு போகுது.
இங்க ஓடாந்துக்கிறோம்.
சரி சரி, என்னன்னு போய் சொல்லுப்பா.
அதனால ஏதோ நைட்டு கிட்டு போவோம். ஒரு ஒரு மச்சான் மாமன் பேசிக்கிட்டு இல்லையா, ஒரு திட்டிக்கிட்டு இல்லையா, இது ஒரு கோபமா? ஓ மச்சுனா
தூள் கொண்டு வந்து போடுறேன்னு என்னால சொல்ல முடியலடா.
தொழில் தொழில் நேரம் போட்டுக்கிறாங்க அவரு.
கூத்த காட்டுறாரு என்னன்னு தெரியல.
ஆ
மச்சுனா ஐயா தில்லையில் நடினம் செய்த
முடியல கடை.
மைத்துனரே ஐயா, மைத்துனரே. திருவாய்க்கு கோடா கோடி மைத்துனா, நான் செய்த பிழையெல்லாம் மறுத்து உன்னிடம் தேடி வந்திருக்கின்றேன். சமமாக இருக்க வேண்டும். என்ன ஈகோ என்பது இருக்கக்கூடாது.
ஆமா ஆமாங்க, ரெண்டு பேரும் உலகத்துல அரியும் சிவனும் ஒண்ணு, உலகமே இல்லை.
ஆமா, ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் தன்னந்தனிமையாக இருந்தா இந்த உலகம் தாங்காது.
அரிய சிவனும் ஒன்றென்று நீ நினைத்திருந்தால் என் பிள்ளைக்கு பெண் கொடுத்திருக்கலாம். அதை விட்டு விட்டு என்னை அசிங்கப்படுத்தி அபிமானப்படுத்தி என் பிள்ளையை எதற்கும் உதவாதவன் என்று கேவலப்படுத்தி எங்கள் இருவரையும் மனம் நோகும்படி விரட்டி விட்டீர்கள். இப்போ எதற்காக இன்னைக்கு வந்திருக்க?
இதெல்லாம் உன் தங்கை பண்ண வேலை, நான் எங்க பண்ண? உன் தங்கை பண்ண வேலை.
வாயாலே சொல்லுங்க.
இப்போ எதற்காக கைலாயம் வந்த?
எப்படி என்றால் மதி கைலாசுரன் இருவர்களும்
ம்
வைகுந்தம் வந்தார்கள்.
ஆஹா
வேண்டுமான வரங்களை பெற்றுக் கொண்டார்கள்.
ஆம்,
அடியோதரமாக அடித்து வைகுந்தத்தை கைப்பற்றி விட்டார்.
ஏ உத வாங்கினே இப்போ உப்பு மூட்டை கட்டி வந்துக்கிறாரு உன் மச்சான்.
அதனால
உங்ககிட்ட தான் சக்கரை இருக்கு. அந்த சக்கரத்தை வைத்து எத்தனையோ அரக்கர்களை மடிச்சிருக்கீங்க.
அந்த சக்கரத்தை வைத்து யாவரையும் கொன்று விடலாம். ஆனாலும் அவனை கொல்லுகின்ற நேரத்தில், சக்கரம் விடுகின்ற நேரத்தில் மதிசூரா என்பவன் அவன் வாயிலாக கக்கி கொண்டான், கவி கொண்டான்.
சக்கரை போய் உலையில மாட்டிச்சு. ஏன் பகவானே வாயில சக்கரை ஓஹோ, சக்கரை ஒன்றும் பண்ணல, அங்க உள்ள கிடக்குது.
ஆமா, இந்த சக்கரம் போய் அவனை ஒன்னும் பண்ணல.
இன்னும் ஆடு செய்ய வந்ததான்.
சேத்துல போய் மாட்டிக்கிச்சு.
ஆமா, அதனால நாம இருவரும் சேர்ந்தாதான் அவனை எதனா பண்ண முடியும்.
மைத்தனா, உன் மீது இருந்த ஒரு கோபத்தினால் இப்படி பெண் கொடுக்காமல் அசிங்கப்படுத்தி அனுப்பிவிட்டாயே என்று அந்த மதி என்று சொல்லும்படியான சூரனை நான் தான் உருவாக்கினேன்.
ஆ ஆ ஆ அதனால நீ உருவாக்கியது எனது பேர நாரத மகாமுனிவரால எனக்கு தெரிய வந்தது.
அதனால்
அதனால நான் ஒரு சூரனை கைடாசுரன் கருடாய்வார விடுத்து கைடாசுரனை நான் அனுப்பினேன்.
ஆம், இருவரும் ஒன்று சேர்ந்து இப்போ உன்னை உதைக்கின்றார்கள்.
இருவரும் ஒன்று சேர்ந்து என்ன அடிக்கிறாங்க.
இப்போ உனக்கு இந்த சக்கரம் வேணும்.
இதுக்கு தகுந்த வழி என்ன செய்யுங்க?
இந்த சக்கரமே இருந்தால்தான் அன்னவரை சமாரம் செய்ய முடியும்,
எதையும் சாதிக்க முடியும்.
அவர்களை சம்மாரம் செய்ய முடியும், பிற்காலத்தில் வரக்கூடியவர்களையும் வெல்ல முடியும்.
என்னால் சாதிக்க முடியும். ஆமா, என்ன வழி?
அதற்கு என்ன வழி சொன்ன மறுபடியும் மர்மம் சொல்ல மாட்டீங்களே.
ஆமா, அருமை எதுவும் சொல்ல மாட்டேன்.
பண்ண வரனா பண்ணி கொடுக்குறேன்.
அப்படி உங்களுக்கு அந்த சக்கரம் வேண்டும் என்றால் என் மகனாய் விளங்கி வரும்படியான விநாயக பெருமானுக்கு பெண் கொடுக்கிறேன் என்று ஒரு பிரதிகணை செய்.
என்னய்யா பண்றது?
சக்கரம் இல்லைன்னா சக்கரம் வராது.
ஆ, என்ன நானும்
எதிர்காலம் வருங்காலம் செல்காலம் ஆட்கள் அயத்தல் படுத்தலீங்கள். பொண்ணை குத்துமோ கண்ணை குத்துமோ
என் பொண்ணு ரதிக்கு மெச்சிய அழகு.
எது இருந்தாலும் சக்கரம் ஒண்ணியா சக்கரம்.
இது இருந்தாலும் என்ன பண்றது, ஆபத்துக்கு பாவம் இல்லை.
இதவார்
எப்படியோ சக்கரை வரணும் நம்ம கைக்கு, எப்படியோ கொடுத்து ஓய்ச்சிடலாம்.
ஆமா, ஒப்பட ஒப்பட
அந்த சக்கரத்தை உன்னிடத்தில் ஒப்படைத்தவனே நான்.
ஆ ஆமா, நீ கொடுத்த சக்கரம் தான்.
என்ன மீண்டும் அந்த சக்கரம் உனக்கு வேண்டும் என்றால் பெண் கொடுக்கிறேன் என்று நீ சம்மதம் பட்டால்தான் அந்த சக்கரத்தை பெற
ஆமா. ஆ ஆ
பகவானா
முடியும்.
விநாயக பெருமானுக்கு நான் பெண் கொடுக்க தயார்.
உன் மகனாய் விளங்குவனுடைய சித்தி புத்தி இருவரையும் திருமணம் செய்து வைக்கின்றாயா?
தருகிறேன் சத்தியம். இருவரையும் தருகிறேன், இருவரையும் தருகிறேன்.
அப்படியா?
ஆமா,
ஆகட்டும்.
ஆ
கல்யாணத்துக்கு வந்து போடுங்க.
குண்டோதிரா, இந்த அரக்கருக்கு தகுந்தால் என் பிள்ளை சப்பக்கால் யானை முகம் படைத்தவன், எதற்கும் உதவாதவன் என்றுதானே சொன்னார்கள்.
ஆ, விநாயகமூர்த்தி. ஆமா ஆமா,
இப்பேற்பட்டவனாலையும் ஒரு நல்ல காரியத்தை செய்ய முடியும் அப்படி என்று எடுத்து காட்ட வேண்டும்.
செய்ய முடியும். ஆமா,
இந்த அரக்கர்களை அவன் தான் கொல்ல முடியும்.
கொல்ல முடியும்.
சீக்கிரம் தந்தை அழைத்தார் என்று விநாயகனை கொண்டு வா.
ஆ, கைலாசத்தை போ.
தந்தன் தனக்கு மூத்தோர் முந்தி முதல் கடவுள், தந்தன் தனக்கு மூத்தோர் முந்தி முதல் கடவுள். கணபதி வந்து மேவினேன் இதோ சபையில், கணபதி வந்து மேவினேன். அனைமுகம் துலங்க பனவயிர் குலுங்க, அனைமுகம் துலங்க பனவயிர் குலுங்க. சித்தி புத்தி ஐயருவரார் சிவனபாலன், சித்தி புத்தி ஐயருவரார். ஏ பக்தா, சுகமா வாழ்ந்திருப்பாய்.
ஆனா உன் தந்தையார் வர முடியாத திட்டம்.
ஆஹா, கட்டளை.
ஆமா,
என் தந்தை இருந்தால் கணபதி வந்திருக்கேன்னு சொல்ற போ.
பின்னாடி
அப்பா
கணபதி மங்களம் உண்டாகட்டும்.
வணக்கம்பா. ஆ அப்பா
என்ன பெரிய பையன்? ஓயப்பா, என்ன பையங்க? அப்படியே பல்ட்டி அடி பாருங்க.
அப்பா உந்த திருவாடிக்கு அடியவனும் போற்றி செய்தேன். அப்பா திருவாடிக்கு அடியவனும் போற்றி செய்தேன். அப்பா உன் பாதத்திற்கு இந்த முந்தி முதல் கடவுள் விநாயகர் பெருமான் வணக்கம்பா.
விநாயகா மங்களம் உண்டாகட்டும்.
ஆ அப்பா
மகனே, இதுவரையில் உனக்கு திருமணம் நடக்கவில்லை.
எனக்கு கல்யாணமே நடக்கல.
ஆனால் உன்னால் இந்த தேவர்களுக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும்.
ஆமா. ஆ ஆஹா ஆஹா
உனக்கு பெண் கொடுக்கவில்லையே என்ற ஒரு காரணத்தினால், உன் மாமா மீது இருந்த ஒரு கோபத்தினால், என் சிரசில் இருக்கும்படியான மதியால் மதீஸ்வரன் என்று ஒரு அரக்கனை உருவாக்கினேன்.
ஆமா, கோபத்தினால் ஆஹா ஆ
இதற்கு பதிலாக அந்த நாராயணன் கருடனை விட்டு கஜடாசுரன் என்று ஒருவரை உருவாக்கினார்.
ஆமா.
இருவரும் ஒன்றாக சேர்ந்து உன் மாமனை அடியோதனமாக அடித்து அவர் இடத்தில் இருக்கும்படியான சக்கரத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
ஆ ஆஹா ஆ
அந்த அரக்கர்களை மடித்து சக்கரத்தை மீண்டும் நாராயணிடத்தில் ஒப்படைக்க வேண்டும்.
மடித்து.
ஆஹா.
அப்படி ஒப்படைத்தால் பெண் கொடுக்கிறேன் என்று சம்மதம் செய்திருக்கின்றார்.
ஆ. மாமா சொல்லுகிறாரா?
இப்ப நீ என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
நீ ஒரு மைத்தனா,
ஆ.
ஆ மைத்துனா.
மாமா
என் மகனாகப்பட்டவன்
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நடினம் செய்ய வேண்டும்.
ஆமா
ஆ ஆ
நீங்களோ நீங்கள் வைத்திருக்க முடியாத தப்பை எடுத்து நீங்கள் தப்படிக்க வேண்டும்.
ஆ தப்படிக்க வேண்டும்.
நீங்கள் தப்படிக்கின்ற பொழுது என் மகனாகப்பட்ட விநாயக பெருமான் ஆட வேண்டும்.
ஆ ஆ
விநாயக பெருமானே சொல்வதை கேளுங்க.
அப்பா. ஆ
நீங்க கோணங்கி ஆட்டம் ஆட வேண்டும்.
ஆட வேண்டும்.
ஆட்டம் என்றால் நான் தில்லையில் நடித்ததை போல உக்கிரமாக கோபப்பட்டு ஆடக்கூடாது.
ஆஹா.
பார்க்க கூடியவர் கேலி செய்யும்படியான ஒரு ஆட்டமாக இருக்க வேண்டும்.
ஆஹா.
என்னடா இதெல்லாம் ஒரு ஆட்டம் அப்படி என்று உன்னை கிண்டல் செய்யும்படி நீ நடிக்க வேண்டும்.
ஆட்டம் ஆ. ஆஹா. நான் நடிக்க வேண்டுமா?
உன் மாமா தப்பு வாசிப்பார்.
ஆஹா. ஆஹா.
அதற்கு தகுந்தமான நடினம் செய்தால் கண்டிப்பாக அந்த அரக்கர்கள் வருவார்கள்.
ஆ. ஆஹா. ஆ.
சக்கரத்தை பெறலாம், அவர்களை கொல்லலாம்.
ஆஹா. கொல்லலாம்.
ஆ, சென்று வாருங்கள் இருவரும்.
அப்படியே ஆகட்டும்பா. ஆ. மாமா அப்பா மாமா, நீ தப்பு வாசிக்க வேண்டும், நான் டான்ஸ் ஆட வேண்டும்.
ஆ ஆ ஆ நீ ஆடு ஆடு ஆடு.
ஆடினாரையா.
மாமா இத பார்த்தா என்ன ஆடின உடனே அவன் சிரித்த உடனே அவன் வாயில இருந்த சக்கரம் வந்து விட்டது.
ஆ ஆ அப்படியே ஆகட்டும்.
இந்த அவன் சக்கரம்.
ஆ ஆ ஆ ஆண்டவனை மடித்து விட்டு சீக்கிரமா.
மாமா நீ ஒரு புறமா இரு, அவங்களை நான் பாத்துக்கிறேன். ஆ ஆ ஆ
அண்ணா, இவனை பார்த்தாயா?
தம்பி. ஆஹா
இவன் ஒரு ஏளனமான நடனத்தை செய்து உன்னுடைய வாயில் இருந்த சக்கரத்தை வெளியே செல்ல விட்டான்.
செய்தி வெளியெடுத்து விட்டான்.
இவனை சும்மா விடலாமா?
விடக்கூடாது.
தாய் அட யாராடா உனக்கின்ற சோதனை செய்தவன்?
ஓ, என்ன சொல்றீங்க?
இவனை லேசான விடக்கூடாது. கவினா ஆடாங்க. இவனை பார்த்தாயா எப்படி இருக்கான்?
ஆமா. எப்படி இருக்கிறான்?
யானை முகத்தோடும் பானை வயிற்றோடும் இருக்கிறான்.
ஆமா. ஆமாங்க.
இவனை என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? செய்யுங்க.
சும்மா விடலாமா?
ஆஹா, அவன் சொன்னவங்க.
உங்க
நான் சப்ப காலு தொப்ப வயிறு எடை போடுறியா?
நீ சப்பின்னா படார் படம் நீ எங்க போடு.
உங்களை சாவடிக்க வந்த எமனே நான் தான்டா.
என்ன சொல்ற?
ஆமா.
நில்லு சண்டை கேப்ப.
ஏங்க கறிக்கு வைடா.
ஆ அட வாடா சமர்புரி ஓ வாடா சமர்புரி ஓ
டேய் டேய் தடி பையா, ஒப்ப பத்து புள்ள பார்த்தாலும் சரி ஊரா இந்த மாதிரி போடுகிற ஒழுங்கா ஓடிடு.
ஓ ஆஹா ஆமா. ஓ அந்த கோடாரிய கிளம்பெடுத்தான் விநாயகர்.
டேய் ஒழுங்கா போயிடுறா.
அந்த கோடாரிய கிளம்பெடுத்தான் விநாயகர். அப்பா
அப்பா
கணபதி.
இருவரையும் அடித்து விட்டேன்.
ஆ,
இப்போது எனக்கு கல்யாணம் பண்ணணும். கல்யாணமா? எனக்கு கல்யாணம் வேணும்பா.
ரொம்ப உஜாரா இருக்கிறான்.
ஆ பந்தல ரெடியா போடுங்க.
ஓ பகவானே, கொடுத்தா அண்ணாந்து காரியத்துல கண்ணு.
அரக்கனை சமாதானம் செய்து உனக்கு சக்கரம் மீட்டு கொடுத்தா பொண்ணு தரேன் நீங்க.
ஆமா.
இப்போ உங்க பொண்ணை கூப்பிடுங்க.
அத மாதிரி உங்க மச்சான்
ஓ சித்தி புத்தி.
யார் இதுல சித்தி, யார் புத்தி? வாங்க.
அதே மாதிரி சித்தி
அப்பா பொண்ணு எங்க?
லோபர் லோபர் பொண்ணு பிடிக்கா பாரு.
என்ன இவ்வளவு உயரமா இருக்குது? விடுவா. இது இளைய மகளா?
இது இளைய மகள், அது மூத்த மகள்.
மகளே, எனக்கு எப்படி இரண்டு மனைவிமார்கள் இருக்கின்றார்களோ, உன் தம்பிக்கு எப்படி இரண்டு மனைவிமார்கள் இருக்கின்றார்களோ, அதை போல் உனக்கும் இரண்டு பெண்களை திருமணம் செய்து வைக்கின்றேன்.
ஆமா ஆமா இருக்கிறார்களோ? ஆஹா
சித்தி புத்தி என்று சொல்ல முடியாத இரண்டு பெண்கள்.
அப்பா எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கலப்பா. ஐயா திருமணம் செய்தாரே விநாயகர் பெருமானோ திருமணம் செய்தாரே. ஐயா திருமணம் செய்தாரே ஒரு மகன்.
மச்சான். ஆக்ஷன் கம்மியா இருக்கல. ஏண்டா?